ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாசிலோமைசஸ் அப்படிங்கிற பூஞ்சை பூச்சிக்கொல்லியாக பயன்படக்கூடிய இந்த பூஞ்சை ப்ராடக்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பூச்சிகள்லாம் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிகளோட மண்ணுக்கு கீழே வேர் பகுதிகளில் Nematodes அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூச்சி தாக்குதலை முழுசாக கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அது என்ன ஆகும்னா, அந்த பூச்சிகள் வந்து முட்டை போட்டு வச்சிருக்கோம் வேர் பகுதிகளில், இந்த வேர் முடிச்ச உருவாக்கும் அதால். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பாசிலோமைசஸ் கொடுக்கும் பொழுது அந்த பூச்சியோட முட்டைகள் எல்லாத்தையுமே இது வந்து ஃபுல்லாக வந்து நச்சுத்தன்மையை கிரியேட் பண்ணி அழிச்சிரும். அப்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேரில் வரக்கூடிய அந்த பூச்சி பாதிப்பு மொத்தமாக இல்லாமல் போயிடும். நார்மலாக பூச்சி இல்லைனாலே ஒரு செடி நல்லா வளருது இல்லையா? அப்போ வேர் வந்து பூமியில நல்லா ஊன்றி வளரும். ஓகேவா? நல்லா ஊன்றி வளரும். அந்த வேர் நல்லா பிடிச்சி வளரும் போது அதன் மூலமா சத்துக்கள் தாவரத்தோட மற்ற பாகங்களுக்கு சீக்கிரமா உறிஞ்சப்படும். அப்போ நம்ம ஒரே ஒரு வாட்டி இந்த பேசிலோமைசஸ் நம்ம கொடுக்கறதால, ஒரே ஒரு வாட்டி நம்ம அதை கொடுக்கறதால 3 நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த நூற்புழுக்கள் கண்ட்ரோல் ஆகுது, Nematodes கண்ட்ரோல் ஆகுது, பூச்சி கண்ட்ரோல் ஆயிட்டுனாலே நமக்கு வேர் நல்லா பிடிச்சி வளருது. வேர் நல்லா பிடிச்சி வளர்ந்தா சத்துக்கள் வந்து எல்லா பாகத்துக்கும், தாவரத்தோட எல்லா பாகத்துக்கும் ஈஸியாக போயிட்டு வந்துடுது. அப்போது நம்ம இந்த பேசிலோமைசஸை எவ்வளோ குவான்டிட்டி கொடுக்கறது செடிங்களுக்கு, எந்த செடிங்களுக்கு கொடுக்கறது அப்படின்னா, காய்கறி செடிகள், பயிர் வகைகள், அப்புறம் நெல், வாழை, கரும்பு, அந்த மாதிரியான தோட்டப்பயிர்கள், தேயிலை பயிர்கள், இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து இதை கொடுக்கலாம். முக்கியமாக எந்த காலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அழுகல் பாதிப்பு ஏற்படும் பார்த்தீங்களா? இந்த வேரழுகலுக்கெல்லாம் நாங்கள் ஏற்கனவே ட்ரைகோடர்மா விரிடி அப்படின்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணியிருப்போம். அந்த பயோஃபெர்டிலைசரோட சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்பொழுது இன்னும் வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை அதை கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அப்போது ஒரு ஃபங்கல் வந்து இன்னொரு ஒரு ஃபங்கலோட சேர்த்து ஒர்க் ஆகும்பொழுது அதனோட எஃபெக்ட் என்னவா இருக்கு, ரொம்ப சீக்கிரமா இருக்கு, ரொம்ப தண்ணி நின்றுட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி சமயங்கள்ல இதை ட்ரை பண்ணலாம். எப்படி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர் பகுதிகளில் அது போய் சேரணும். அப்போ வந்து நீங்க பவுடரா கொடுக்கலாம்னா அந்த தண்ணி நின்றுட்டு இருக்க ஸ்டேஜ்ல வந்து நீங்க பவுடரா கொடுக்கலாம். இல்லை தண்ணி இல்லை அப்படின்னா நீங்க வந்து என்ன பண்ணலாம், லிக்விடாவும் கொடுக்கலாம். நமக்கு வந்து சில டைம் வந்து செடி வந்து பாதிப்பு வந்து அழுகல், அந்த வாடல், இதெல்லாம் வந்து வேர் அழுகலால ஏற்படும். நமக்கு அது தெரியவே தெரியாது. செடி எப்பயும் போல நல்லா இருக்கும், பச்சையா தான் இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா அப்படியே காஞ்சி இலை கொட்டி ஒரு நாள் செடி மொத்தமா என்ன ஆயிடும், மொட்டையா ஒரே ஒரு இலை கூட இல்லாம ஆயிடும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வேர் அழுகலோட பாதிப்பால தான். எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நான் துளசி செடி வச்சிருந்தேன். துளசி செடிக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஊத்துற தண்ணி மட்டும்தான், நான் ஊத்துற அந்த லிக்விட்ஸ் மட்டும்தான். அதுக்கு டைரக்டா தண்ணி போகக்கூடிய வழி வந்து பெருசா இல்லை. ஆனா ஒரு 3-4 வருஷம் கழிச்சு இப்ப கொஞ்சம் சமீபத்துல எனக்கு துளசி செடி என்ன ஆச்சுன்னா, நல்லா பெருசா இருந்த செடி ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா வேறு வந்து அழுகல் பாதிப்பால அந்த இலையெல்லாம் கொட்டி ஒரு 3 4 4 5 நாளைக்குள்ள நல்லா இருந்த செடி இலை ஒண்ணு கூட இல்லாம வேர் அப்படியே காஞ்சி போய் செடியே இறந்து போச்சு. காரணம் என்ன அப்படின்னு நான் எடுத்துட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த வேர் பகுதிகளில் அவ்வளோ அழுகல் பாதிப்பு, அந்த வேர் ஊன்றி வளர்றதுக்கு அங்கே வாய்ப்பே இல்லை. காரணம் என்னன்னா, அந்த தண்ணி நான் ஊற்றுவேன் இல்லைங்களா, நான் அதுக்கு வந்து செடி வாடிடக்கூடாதுன்னு இந்த அரிசி தண்ணியோ இல்லை வந்து பஞ்சகவ்யம் ஏதோ ஒண்ணு நான் தண்ணி நிறைய ஊற்றிருக்கேன். அப்படி இல்லைன்னா அதுக்கு தண்ணி வேற ஒரு சோர்ஸ் மூலமா அந்த இடம் ஈரமாவே இருந்திருக்கு. அந்த வேர் அவ்வளோ தண்ணியை வந்து என்ன பண்ணல, தாங்கிக்கக்கூடிய தன்மையா இல்லாததால வேர் அழுகல் பாதிப்பு ஏற்பட்டு அந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ அதை நான் பார்த்துட்டு தான் நான் டிசைட் பண்ணேன், நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டா போதும்னு. இந்த மாதிரி எல்லா செடிங்களுக்கும் பாதிப்பு இருக்கும். அப்படி இருக்க காலகட்டத்துல நீங்க வந்து யோசிக்கலாம், இலை ஃபுல்லா கொட்டி வாடி போய் இருக்குன்னா காரணம் இதுவா இருக்கலாம் அப்படின்னு நீங்க யோசிங்க. அப்ப நீங்க இந்த செடிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பேசிலோமைசஸை வந்து லிக்விடாவோ இல்லை பவுடராவோ கொடுங்க. லிக்விடா கொடுக்குறீங்கன்னா, நான் இப்போ வந்து பயிர்களுக்கு சொல்றேன், ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்க வந்து ஒரு 1லேருந்து இல்லை 2 லிட்டரு எடுத்துக்கிட்டு நீங்க தண்ணியில கலந்து விடலாம். உங்களுக்கு நாத்தாங்கால்லே விட்டுறலாம். இல்லை செடிங்களுக்கு, காய்கறி செடிங்களுக்கு கொடுக்க போறீங்கன்னா ஒரு செடிக்கு 10 ml 1 litre தண்ணியில கலந்துட்டு எந்த செடிக்கு வேறு அழுகல் அந்த பாதிப்பு இருக்கோ அந்த மாதிரி சமயங்கள்ல கொடுக்கலாம். பவுடரா கொடுக்க போறீங்க அப்படின்னா நீங்க டைரக்டா கொடுக்காம மண்புழு உரம் இல்லைன்னா ஆட்டு சாணம் மாட்டு சாண உரம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏக்கருக்கு ஒரு 5 கிலோ பேசிலோமைசஸ் எடுத்துக்கிட்டு அதை வந்து நீங்க ஒரு 100 கிலோ மண்புழு உரத்தோட கலந்து நீங்க வந்து காலையில இல்லை சாயந்தரம் அந்த மாதிரி சமயங்கள்ல கொடுங்க. வெயிலா இருக்கிற காலகட்டத்துல கொடுக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தட்ல நீங்க வந்து பேசிலோமைசஸை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நூற்புழுக்கள், வேர் தண்டு, வேர் அழுகல் பாதிப்பு, அடுத்ததா வந்து அந்த வேர் முடிச்சு பாதிப்பு, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடும். உங்களுக்கு இதை மாதிரி இன்னும் எந்த ப்ராடக்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எந்த செடிங்களுக்கு, உங்க பயிர்கள் எதுவா இருக்கு, அதுக்கு என்ன பாதிப்பு இருக்கு, அதுக்கு எவ்வளவு கொடுக்கணுன்ற அளவு தேவை அப்படின்னா பர்டிகுலரா அதை வந்து கமெண்ட்ல கேளுங்க. அதுக்கு தனியா நான் வீடியோல ஆன்சர் பண்றேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். தேவைப்பட்டா நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல இன்னொரு ஒரு நல்ல தகவல்ல மீட் பண்றேன்.